வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நம்ம வந்து இந்த சண்டே சாட் ப்ரோக்ராம்ல வந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதுல முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா, இப்போ வந்து 100 வாரங்களை கடந்து இன்னைக்கு வந்து 101வது வாரத்துக்கான ரெக்கார்டிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்க ரொம்ப சிறப்பா, என்னதான் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் இருந்தாலும், நீங்க வெளி ஊர்ல இருந்தாலும் வெளி நாட்டுல இருந்தாலும் கரெக்டா அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து நீங்க நடத்துறதுக்கு நிறைய உதவி செய்றீங்க. அதுக்காக முதல்ல வந்து ஒரு நன்றியை சொல்லணும் உங்களுக்கு. அடுத்தது நம்ம லாஸ்ட் இயர் பேசும்போது சொன்னோம், இந்த வருஷத்துல வந்து நிறைய சோதனைகள் நிறைய வேதனைகள் எல்லாம் இருந்தது அப்படின்னு. ஆனா இந்த புதிய வருடம் 2024 தொடங்கின உடனே தமிழகத்துக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கிற மாதிரியான ஒரு சைன். ஸோ அது வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் அவருடைய இந்த வருஷத்துடைய முதல் ப்ரோக்ராமா Tamil Nadu க்கு வந்திருந்தாரு. திருச்சியில வந்து ஒரு பெரிய விமான நிலையத்தை வந்து திறந்து இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பட்டமளிப்பு விழா, அது ஒரு 20,000 கோடிக்கு மேல நலத்திட்டங்கள் வந்து கொடுத்திருந்தார். ஸோ இது வந்து ஒரு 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 பாசிட்டிவான விஷயமா பார்க்க முடியுது. ஸோ இந்த வருஷம் நல்ல வருஷமா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. பிரதமர் அவர்களும் அதை குறிப்பிட்டிருந்தாங்க, இந்த வருஷத்துடைய முதல் ப்ரோக்ராம் நான் வந்து இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் கோயில்கள் நிறைய இருக்கக்கூடிய அந்த, அதாவது இந்த ரங்கநாதனோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னு சொன்னா, 12,000 வைஷ்ணவேட்ஸ் வந்து அந்த சுவாமியை காப்பாத்துறதுக்காக தெரிஞ்சு முன்னாடி நின்னு உயிரை கொடுத்து என்னுடைய சாமிய நான் காப்பாத்துவேன் அப்படின்னு செஞ்ச மண் அது. அதை போர்ட்ரே பண்ற விதமாக தான் அங்க வந்து நம்ம நீங்க பார்த்திருப்பீங்க, அவ்வளோ ஸ்கல்ப்சர்ஸ், அந்த அழகா அவ்வளோ அழகா அதை போர்ட்ரே பண்ணக்கூடிய விதத்துல அந்த ஊரினுடைய பெருமையை அங்க வர்ற இன்டர்நேஷனல் டிராவலர்ஸ்க்கு காமிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவ்வளவு அழகா செஞ்சிருந்தாங்க. அதே இது நம்ம திராவிட மாடல்ல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை நீங்க பார்த்திருப்பீங்க, அங்கேயும் கலைஞருடைய பெயரை வச்சு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள கருணாநிதி சிலையையும் வச்சிருந்தாங்க. இதுதான் நாம சொல்ற தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் உள்ள மாடலுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு நாம சொல்றது. ஏன் அப்படின்னா சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு வருத்தமா இருக்குது. ஆனால் அதுல இருக்கக்கூடிய, ஏன்னா நீங்க சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா எப்படி போட்டிருந்தாங்க, இதை நீங்க வந்து கோயில் மாதிரி பண்ணிட்ட, வந்து செக்யூலரா பண்ணல அப்படிலாம் வந்து உடனடியாக அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. திருச்சி அப்படின்னாலே உங்களுக்கு திரும்பின பக்கம் எல்லாம் அது உச்சி பிள்ளையார் கோயிலாக இருக்கட்டும், வந்து ரங்கநாத பெருமாள் கோயிலா இருக்கட்டும், திருவானைக்காவா இருக்கட்டும், அத்தனையுமே நீங்க வந்து ஒரு கடவுளுக்கு எப்படி வந்து மதுரை ஒரு காஞ்சிபுரம் அந்த மாதிரி திருச்சியும் நிறைய கோயில்கள் இருக்கக்கூடியது. அதுக்கு வந்து ஒரு ஸ்பெசிபிகேஷன்ஸ் இருக்கு. ரொம்ப முக்கியமாக ஒவ்வொருக்கும் ஒரு வரலாறு பின்னணி இருக்கு. அந்த பின்னணியை ஒரு டூரிசமாக அதை டெவலப் பண்றதுக்குள்ள விதமாக ஒரு இன்டர்நேஷனல் டிராவலர் இறங்கும் பொழுது அதை எல்லாத்தையும் இப்படி சுத்தி பார்த்தான் அப்படின்னா இந்த இடத்தெல்லாம் நான் போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விதமாக அந்த இடத்த வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அதையும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டையும் கம்பேர் பண்ணி இதுதான் நாங்க பண்ணதுன்னு. ஆமா, கண்டிப்பா உங்களால மட்டும்தான் அடுத்தவன் காசுல தன்னுடைய அப்பா பேரை வச்சுக்கிட்டு தன்னுடைய அப்பா சிலைய ஊரெல்லாம் வைக்க முடியும். மத்தவங்களால அப்படி யோசிச்சு கூட பார்க்க முடியாது.
நீங்க வந்து மத்திய அரசாங்கத்தோட திட்டத்தை பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே வந்து அந்த தேச நலன் வந்து இருக்கு. அதாவது இப்ப திருச்சி அப்படின்னா அங்க என்ன பெருமை, அதை வந்து எப்படி போர்ட்ரேட் பண்றது அப்படின்றத அவங்க பண்றாங்க. இதைதான் வந்து அண்ணாமலை அவர்களும் இந்த பாத யாத்திரையில ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது அந்தந்த ஊருடைய பெருமையை வந்து பேசுறாங்க. சோ நீங்க சொன்னீங்க இப்ப இன்டர்நேஷனல் டிராவலர்ஸ் வரும்போது இதெல்லாம் வந்து அவங்க இதை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது, ஓ இங்க இந்த பெருமை இருக்கா, இதை வந்து நம்ம போய் பார்க்கணும், இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. ஆனா நீங்க குறிப்பிட்ட இந்த பஸ் ஸ்டாண்ட்ல பாருங்க, பேரு, அதாவது பணம் வந்து மக்களோட பணம், ஆனா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வைக்கிற பேர் வந்து அவங்க அப்பாவுடைய பேர் வைக்கிறாங்க. சோ இதெல்லாம் வைப்பாங்க. ஆனா கேட்கிற கேள்வி மட்டும் உங்க அப்பா வீட்டு பணமா, தாத்தா வீட்டு பணமா, அதாவது வாய்க்கு வந்ததை வந்து
உள்ளுக்குள்ள சிலையும் வைக்கிறாங்க. அததான் சொல்லணும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார அவங்களோட சிலையை வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
நான் கூட ஒரு சோசியல் மீடியால பார்த்தேன். அதை எந்த அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்றவங்க எது வேணாலும் பண்ணலாம். அதுல போட்டிருந்தாங்க, இதுக்கு முன்னாடி வந்து பஸ்ல வந்து போட்டோ போட்டு ஜேப்படி திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு போடுவாங்க, இப்ப வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே சிலை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அவர் அது எந்த சென்ஸ்ல சொன்னாரு அப்படின்றது எனக்கு தெரியல. சோ இப்ப நிறைய பேர் வந்து அந்த சிலையை பார்த்து என்ன தெரிஞ்சுக்க போறாங்க? சோ அவரால வந்து தமிழகத்துல என்ன பெருமைகள் இருந்தது, சோ அவரை வந்து இந்த அளவுக்கு பெருமை போற்றி பேசக்கூடிய அளவுக்கு அவர் என்ன பண்ணாரு அப்படின்றது இல்லையா? ஏன்னா இன்னைக்கும் கூட 60 வருஷம் எங்க வந்து திராவிட ஆட்சிகள் நடந்தது அப்படின்னால இன்னைக்கும் இந்த பெண்கள் வந்து 1000 ரூபாய்க்கு கை நீட்டி தானே நிக்கிறாங்க. மாசம் மாசம் நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் எதிர்பார்த்து நிக்கக்கூடிய நிலையில தானே வச்சிருக்கிறாங்க. சோ என்ன டெவலப்மெண்ட்ஸ் வந்து நடந்தது? சோ இன்னைக்கு கூட ஒரு நாள் மழை பெஞ்சதுன்னா நம்ம வந்து வெள்ளத்துல தண்ணியில இடுப்பளவுக்கு தண்ணியில மூழ்கக்கூடிய அளவுக்கு தானே தமிழகம் இருக்குது. சோ நீங்க அப்படி ஒரு சிலையை வச்சு பேரை வச்சு ஒருத்தரை வந்து போற்றி பாராட்டுறீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த அளவுக்கு பெருமையா வந்து ஏதாவது செஞ்சிருக்கணும். சோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப சிங்கப்பூர்லாம் வந்து சிங்கப்பூரின் தந்தை இந்த லீ குவான் சொல்லுவாங்க. அவர் அந்த அளவுக்கு, அதாவது ஒரு காடா இருந்த ஒரு இடத்தை இன்னைக்கு வந்து சிங்கப்பூர்னு ஒரு ஊரா மாத்திருக்காங்க. இன்னைக்கு கூட என்ன சொல்றாங்க எல்லாருமே, நம்ம நாட்டை சிங்கப்பூர் மாதிரி மாத்துவோம் அப்படின்றாங்க. தமிழகத்தை சிங்கப்பூர் மாதிரி மாத்துவோம்னு ஒரு காலத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சோ அந்த அளவுக்கு செய்த ஒருத்தரை நீங்க வந்து அவருடைய பேரை வச்சா அவருடைய படத்தை வச்சீங்கன்னா கூட ஒரு பெருமை இருக்கு.
கரெக்ட்.
செய்யறவங்க கூட அவங்க வந்து படத்தையோ இல்ல பேரையோ வைக்கணும்னு ஆசைப்படுறது இல்லை. ஆனா செய்யாத ஒருத்தர் வந்து இதை பண்ண. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து இங்க தமிழகத்துல இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வந்து மத்திய அரசை எதிர்க்கிற, கோ பேக் மோடின்னுவாங்க, ஹிந்தி தெரியாது போடான்னுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. ஆனா பிரதமர் நேர்ல தமிழகத்துல வரும்போது என்ன சொல்றாருன்னா, முதல்வர் வந்து பாரத பிரதமர் அப்படின்றாரு. மத்த நேரத்துல எல்லாமே ஒன்றியம் குன்றியம்னுவாங்க. ஏன் உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தா, நீங்க உண்மையிலேயே மத்திய அரசை எதிர்க்கக்கூடியவராக இருந்தா, உண்மையிலேயே பாசிச பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு வேஷம் போட்டு தமிழக மக்களை ஏமாத்துறீங்கல்ல, அவர் வரும்போது சொல்ல வேண்டியதானே ஒன்றிய பிரதமர்னு சொல்ல, பாரத பிரதமர். இதை விட கொடுமை என்ன அப்படின்னா, அவர் வந்து திருச்சிக்கே வராரு, உதயநிதி வந்து Chennai யில இருக்கிறாரு. திருச்சியில இருந்து Chennai யில வந்து பாரத பிரதமரை பார்க்கணும் அப்படின்னா அவர் பிளைட்ல வந்தாருன்னா ஒரு 1 மணி நேரத்துல வந்துடலாம், இல்ல ரோடு வழியா வந்தாருன்னா 6 மணி நேரத்துல வந்துடலாம். இதெல்லாம் விட்டுட்டு பாரத பிரதமர் திரும்ப டெல்லிக்கு போனதுக்கு அப்புறம் இங்கே இருந்து உதயநிதி போய் பாக்குறாராம். ஏன் பாக்குறாரு அப்படின்னா அது இன்னும் சுவாரஸ்யமான விஷயம். இந்தி தெரியாது போடான்னு பனியனை போட்டு நெஞ்ச தூக்கிட்டு நின்ன இவரு கேலோ இந்தியா, கேலோ இந்தியா என்ன தமிழ்லையா இருக்கு, கேலோ இந்தியாக்கு பாரத பிரதமரை இன்வைட் பண்ண போறாராம்.
தமிழா? <laughs>
இதே நீங்க வந்து பிரதமரை எதிர்க்கக்கூடிய மத்திய அரசை வந்து முழுமையா எதிர்க்கக்கூடியவரா இருந்தா உங்க ஆட்சி தானே, நீங்க உங்களுக்கு தேவையானவங்களை போய் கூப்பிடுங்களேன். ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல?
சார் கூப்பிட முடியாது சார். ஏன்னா அந்த திட்டம் மத்திய அரசோட திட்டம். அந்த கேலோ இந்தியான்ற கான்செப்ட கொண்டு வந்ததே வந்து மத்திய அரசு. அதற்காக நிதி உதவி கொடுத்து உதவிட்டு இருக்கிறது மத்திய அரசு. ஐடென்டிஃபை பண்ணி நீங்க பிளேஸ் இவங்க கொடுக்குறாங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து எப்படி வந்து ஒரு மெடிக்கல் காலேஜும் மத்ததும் சென்ட்ரல் கவர்மெண்டோட பங்களிப்பு இருக்கோ அதேதான் இங்க. அதனால வேற இவங்க நினைச்சால் கூட மத்தவங்களால மனசுன்னு மனசாட்சின்னு இருக்கிற யாராலையும் அதை செய்ய முடியாது.
இல்ல மேடம், இப்போ மத்திய அரசாங்கத்தால கொடுக்கக்கூடிய அந்த புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு தேவையில்லை, நாங்க தமிழகத்துக்காக தனியா ஒரு கல்விக் கொள்கை உருவாக்குவோம்னு சொல்லி சொல்றாங்கல்ல. ஓகே, மத்திய அரசாங்கம் கேலோ இந்தியான்னு கொண்டு வந்தது, நீ தமிழ்ல ஏதாவது தனியா எடுத்துட்டு வாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்களால சொந்தமா எதையுமே பண்ண முடியாது. சோ மத்திய அரசாங்கத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழகத்துக்கு மட்டுமில்லை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் எல்லா மாநிலமும் டெவலப் ஆகணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசாங்கம் அதாவது ஸ்பெசிபிக்கா அந்த ஏரியாக்கு என்ன வேணும், அந்த ஸ்டேட்டுக்கு என்ன வேணும்னு யோசிச்சு யோசிச்சு வந்து அதை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்க எப்படின்னா, அதாவது இந்த வடிவேலு காமெடியில வரும் பாருங்க, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக். Tamil Nadu ல இருக்கும்போது ஆய் ஊ ஆ அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் எங்கேயாவது அங்க டெல்லிக்கு போனோம், இல்ல பிரதமர் இங்க வராரு அப்படின்னா அப்படியே வந்து பொட்டி பாம்பா அடங்கிடுவாங்க. ஸோ மத்திய அரசாங்கம் நிறைய நல்ல திட்டங்களை கொடுக்குறாங்க. ஆனா தமிழகம் என்ன பண்ணுது அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப ஸ்பெசிபிக்கா இருக்கிறாங்க. என்னைக்குமே இந்த கஷ்டப்படக்கூடிய இந்த பாட்டாளி வர்க்கம் வந்து முன்னேறிடக்கூடாது. அதாவது மத்திய அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, விஸ்வகர்மா திட்டம். அதாவது அதை வந்து இவங்க வேற விதமா வந்து போர்ட்ரேட் பண்ணாங்க, இது வந்து குலத்தொழில எடுத்துட்டு வராங்க அப்படின்னு. அப்படி இல்ல, அதாவது நிறைய நம்மளுக்குன்னு பாத்தீங்கன்னா பெருமைகள் இருக்கு. அந்த தொழில்கள் முன்னேறணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டம் தமிழகத்துல என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல.
ஆக்சுவலா வந்து நிறைய திட்டங்கள், அந்த திட்டம் மட்டும் இல்ல. இப்ப நீங்க வந்து வெள்ள நிவாரணத்துக்காக நிதியமைச்சர் வந்து சவுத் போகும்போது நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆவாஸ் யோஜனா திட்டம் மிகப்பெரிய அளவுல அங்க வந்து நடைமுறைப்படுத்தப்படவே இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்ல விதமா தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டா இருக்கட்டும், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் இந்த பிரதம மந்திரியோட அந்த வீடு கட்டுற திட்டம் அது மிகப்பெரிய அளவுல நடைமுறைப்படுத்தப்படவே இல்லை. அது அங்க நிவாரணத்திற்கு போகும்போதுதான் தெரியுது. பினான்ஸ் மினிஸ்டர் சொல்றாங்க, பரவாயில்லம்மா நீங்க கூரை வீட்டுல தானே இருந்தீங்க, இப்ப அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க, பிரதம மந்திரியோட இந்த திட்டம் இருக்குது, உங்களுக்கு உடனே கொடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறது, அதாவது யாருமே யாரையும் இந்த தொழில் தான் செய்யணும்னு கட்டாயப்படுத்தல. ஆனால் அந்த தொழில் உங்களுடைய ஃபேமிலியோட பிசினஸ் ஆக இருந்தால், இன்னி வரைக்கும் நீங்க பாத்திருப்பீங்க, ஃபேமிலி பிசினஸ்னா ஆடிட்டிங்லயே ஒண்ணு உண்டு, லாபடியே அப்படி ஒண்ணு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அதை முறையாக சர்டிஃபைடா பண்ணிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நீ பேங்க்குக்கு லோனுக்கு போனன்னா உனக்கு வந்து என்ன கேட்பாங்க, நீங்க அதுல என்ன படிச்சிருக்கீங்க, அது சம்பந்தமா உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்பாங்க. எங்க தாத்தா அப்பா எல்லாம் அதை பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ரூல் ஒத்துக்காது. அப்ப அவங்க சொல்றாங்க, விஸ்வகர்மா திட்டத்தின் கீழே நீங்க இங்க வாங்க, இங்க வந்து முறைப்படியாக அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கும், நீங்க பிராக்டிக்கல் முடிங்க, சர்டிபிகேட்டை வாங்குங்க, ஒருத்தருக்கு 3 லட்சம் ரூபாய்க்கு மேல உங்களுக்கு மிக குறைந்த வட்டியில பணம், மானியம் இத்தனையும் கொடுக்குறோம், அந்த தொழிலை நீங்க அந்தந்த ஏரியால ஸ்டெபிலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை கூட இங்க மிக, ஏன்னா ஸ்டிக்கர் ஒட்டியே பழகுனவங்களுக்கு சொந்தமா ஒரு தொழிலை ஒருத்தர் செய்யறாங்கன்னா ஏத்துக்க முடியாது. ஏன்னா பிரதம மந்திரி முன்னாடியே கான்வெகேஷன் அப்போ ரொம்ப பெருமையா முதல்வர் பேசுறாரு, தமிழகம் வந்து டாப் ரேங்கிங்ல வந்து யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, கல்லூரிகள் இருக்கு அப்படின்னு. ஆனா அதுல ஒட்டின ஸ்டிக்கருக்கு பின்னாடி பிரைவேட்டுன்னு இருக்குன்றத அவர் மறந்துட்டாரு. இன்னைக்கு வந்து நம்மளும் ஒத்துக்கிறோம், தமிழகத்துல டாப் ரேங்கிங்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, காலேஜஸ் இருக்கு, அது எல்லாம் பிரைவேட் காலேஜஸ், பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ். அதை நாம மறந்துடக்கூடாது. இவங்க திராவிட மாடல்னு பேசுற எத்தனை பேர் அந்த கல்லூரிகளுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் சொந்தமா வச்சிருக்கிறாங்கன்றத அவங்க யோசிக்கணும். இந்த அரசு என்ன செஞ்சுச்சு, நாங்க திராவிட மாடல் அரசுன்னு இவங்க சொல்றாங்கல்ல, அப்ப அந்த அரசு அரசாங்கத்தின் கையில இருக்கக்கூடிய இவங்க சொல்ற சமூக நீதி மறுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட கிராமப்புற மாணவர்கள் படிக்கிற கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களுக்கும் முன்னேற்றுவதற்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு அவங்க சொல்லணும் இல்லைங்களா?
அவங்க வந்து இளைஞர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு முன்னேறதுக்கு என்ன செய்யறாங்கன்னு ஒரு நல்ல கேள்வியை கேட்டீங்க. அதுக்குதான் பதில் இப்ப வார வாரம் இருக்குது. தெருமுனையில வந்து வீக்கெண்ட்ல வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட்னு ஆடுறாங்க இல்லையா? அதாவது மக்களுக்கு இன்னைக்கு வந்து தமிழக மக்களுக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்காங்களாம். அதோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு தான் இதை வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
சார் அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு சார், தெரியலன்னு இல்ல. நீங்க நியூ இயரை செலிப்ரேட் பண்றதுக்காக லவ்வரோட செலிப்ரேட் பண்றதுக்காக செயின் ஸ்நாச்சிங் பண்ணக்கூடிய அளவிற்கு இளைஞர்கள் இன்னைக்கு மாறி இருக்கிறது இந்த மிகப்பெரிய மாற்றம் இல்லையா Tamil Nadu ல? காலேஜ் பையன் கஞ்சா வித்து அரெஸ்ட் ஆகி இருக்கிறது மிகப்பெரிய மாற்றம் இல்லையா? இன்னைக்கு வந்து நாம ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கிறதுக்கு ஹாப்பி ஸ்ட்ரீட் தான் வந்து ஒரு பெண்ணும் ஆணும் முன்ன பின்ன தெரியாதவங்களோட நடுரோட்ல நின்னு ஆடுறதுதான் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னா, இன்னைக்கு Tamil Nadu ல இருக்கிற எல்லாரும் ரோட்ல வந்து நின்னுதான் ஆடணும். ஏன்னா வீடுன்னு இருந்தா படின்னு இருக்கும், தலைன்னு இருந்தா தலைவலின்னு இருக்கும். அது போலதான் பிரச்சனைகள் மனுஷனுக்கு. அதற்காக நான் ரோட்ல வந்து முன்ன பின்ன தெரியாதவங்களோட கூத்தாடுவேன், இதுதான் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு நினைச்சா இது வந்து சமூகத்துக்கு எந்த மாதிரி ஒரு விளைவை கிரியேட் பண்ணுங்கிறதுக்கு இந்த நியூ இயர்ல நடந்த விஷயங்கள் மிகப்பெரியது. இது வந்து ஒரு நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரு காலேஜ் படிக்கிற பையன் லவ்வரோட செலிப்ரேட் பண்றதுக்காக செயின் ஸ்நாச்சிங் பண்ண முடியும் அப்படின்னா அவன் எண்ணம் எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கு பாருங்க. இதுதான் இந்த திராவிட மாடல் உருவாக்கக்கூடிய அடுத்த தலைமுறையாக இருக்குது.
இல்ல, திராவிட மாடல்ல நல்லதை செஞ்சாலும் கிரிட்டிசைஸ் பண்றீங்களே, அதாவது ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு வார வாரம் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பஸ்ட் பண்றதுக்காக ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக தான் ஒரு இளைஞரை வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சரா போட்டிருக்காங்க. தன்னுடைய மகனையே அதுக்கு அமைச்சரா போட்டு அவருடைய மேற்பார்வையில சோ இதெல்லாம் நல்லதா பண்ண சொல்லி சொல்றாங்க. அதுக்காக தான் பாருங்க, என்னதான் உங்களுக்கு வந்து ரோடு சரியில்லை, மழை வந்தா தண்ணி நிக்குது அப்படின்னாலும் நாங்க வந்து ஒரு 40 கோடி செலவு பண்ணி ஃபார்முலா ரேஸ் கார் விடுவோம். அதாவது எழுதாத பேனாவா இருந்தா கூட சரி, காசே இல்லைனாலும் சரி, கடன் வாங்கினாலாவது 80 கோடியை வச்சு வந்து இன்னைக்கு மெரினா பீச்ல வந்து பேனா செலவு வைப்போம். ஸோ இவங்க ஆட்சிக்கு வரும்போது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் கோடி கடன் இருந்தது. இன்னைக்கு 3 வருஷத்துல 8.5 லட்சத்துக்கு ஆக்கிட்டாங்க. அதாவது கடந்த 50-60 வருஷமா தமிழக அரசாங்கம் வாங்கின கடன் பாத்தீங்கன்னா 5 லட்சம் கோடி தான் இருந்தது. ஆனா கடந்த 3 வருஷத்துல இவங்க வாங்கின கடன் அளவு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3.5 லட்சம் கோடியா இருக்கு. சோ இதெல்லாம் ஒரு பெரிய சாதனை தானே.
சார், ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கணும்னு வச்சுக்கோங்க. இனிமே 1000 ரூபாய்க்கு பதிலா ஒவ்வொரு மாசமும் இல்ல, ஒவ்வொரு மாசமும் இல்ல, தினம் தினம் ஒரு குவார்டர் லேடிஸ்க்கு கொடுத்தா கூட தகுன்னு வச்சுக்கோங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அதுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கணும். அந்த இந்த சமுதாயமே எப்படி வந்து கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா, உனக்கு ஒரு கஷ்டம்னா உனக்கு மேல உள்ள ஒரு சக்தி, நீ அதை முறையிடு, கண்டிப்பா இந்த காஸ்மிக் எனர்ஜி உன்னை கேட்கும்னு சொல்றதுதான். உனக்கு மனசு கஷ்டமா இருக்கா, கோயிலுக்கு போ, சாமி கும்பிடு, 2 ஸ்லோகத்தை உட்கார்ந்து சொல்லு, இல்ல சாமிக்கு ஒரு நாமாவளிய சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த அறநிலையத்துறை அதுக்குமே காசு இருந்தாதான் நீங்க பாத்திருப்பீங்க, திருச்சியில வைகுண்ட ஏகாதசிக்கு அந்த சொர்க்கவாசல் பரமபத வாசலுக்குள்ளர போறதுக்கு எந்த இடத்துக்கு போறதுக்கு எவ்வளவு ரூபான்னு உங்களுக்கு நோட்டீஸ் ஒட்டி வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த அரசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த மாதிரி ஆளை தானே அந்த துறையினுடைய அமைச்சரா போட்டிருக்காங்க. நீங்க அறநிலைத்துறை அப்படின்னு அறநிலையத்துறையை பத்தி நீங்க பேசணும் அப்படின்னா ஒரு நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். சோ அந்த அமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து சர்வலோக நிவாரணி மாதிரி திமுக அரசாங்கத்துக்கு ஒரு சர்வலோக நிவாரணி யாரு அப்படின்னா அமைச்சர் சேகர் பாபு தான்.
<laughs>
ஏன்னா அவர் அவருடைய துறையை தவிர மத்த எல்லா துறையும் பாத்துக்கிறாரு.
சேகர் பாபு தான்.
நிறைய சோசியல் மீடியால சொல்றாங்க, துறைகளை மட்டும் பார்க்காம முதல்வருடைய குடும்பத்தையும் சேர்த்து பாக்குறாருன்னு. சோ இந்த மாதிரியான ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, குடும்பத்தை பாத்துக்கணும், குடும்பத்துக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும், அங்க வந்து கப்பம் கட்டணும் அப்படின்னா மக்கள் கிட்ட தானே கொள்ளையடிக்க முடியும்.
<laughs>
நிறைய இவங்களுக்கு கொள்ளையடிக்கக்கூடிய நல்ல ஒரு இடம் அப்படி எதுனா
சார், இதுல முக்கியமான ஒரு விஷயம் நீங்க நோட்டீஸ் பண்ணணும் சார். இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்ல எத்தனை அமைச்சர்கள், எத்தனை பிசினஸ் மேன், எத்தனை நடிகர்களோட குழந்தைங்க வந்து ரோட்ல நின்னு ஆடுறாங்கன்ட்டு. அப்ப எல்லோருக்கும் அவரவர்களுடைய வரைமுறை தெரிஞ்சிருக்குது. ஆனா இதுல பாதிக்கப்படுறது யாரு? நாம என்னவாக யாருக்கு பின்னால சிக்கிறோன்ற யோசிக்க கூட தன்மை இல்லாத இந்த மாதிரி அரசியல்வாதிகளால கட்டப்படுற அந்த கட்டமைப்புக்குள்ளார போறது நடுத்தர பிலோ பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சாமானிய மனிதர்கள் அப்படிங்கறத நாம மறந்துடக்கூடாது. எந்த அமைச்சர் வீட்டுக்குள்ள, எந்த அரசியல்வாதி வீட்டுக்குள்ள அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்ல வந்து ஆடுதுன்னு நீங்க பாருங்க. இததான் நாம சொல்றோம் கலாச்சார சீரழிவு அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாடுக்கும் ஒவ்வொரு ஐடென்டிட்டி இருக்கு. இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐடென்டிட்டியே என்ன அப்படின்னு சொன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டியும் கல்ச்சரும் கஸ்டமும் தான். அதை டெவலப் பண்றதுக்காக மத்திய அரசு என்ன பண்ணுது? காசி தமிழ் சங்கமம்னு நடக்குது. யோகாவை இன்டர்நேஷனல் லெவலுக்கு எடுத்துட்டு போகுது. யோகாவை கொடுத்தது இந்தியா. அந்த யோகாவுனால சரி பண்ண முடியாத ஸ்ட்ரெஸ் பஸ்டரை இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் வந்து சரி பண்ணிடும் அப்படின்னு நினைக்கிறது மக்களோட மனசுல எவ்வளவு பெரிய அளவிற்கு இந்த மாதிரி மோசமான விஷயங்களை இந்த திராவிட சித்தாந்தம் விதைக்குது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த திராவிட சித்தாந்தம் தான் கடவுள் இல்லைன்னு சொல்லுது. கடவுள் இல்லைன்னு அவன் நினைக்கிறதுனாலதான் அதர்மங்கள் நிறைய செய்யறான் அவன். இதற்கெல்லாம் காரணம் எப்படிங்க உன்னுடைய லவ்வரோட நீ நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக இன்னொரு பொண்ணோட செயினை ஸ்நாச் பண்ண முடியும்னா எவ்வளவு கேவலமான புத்திய உங்களுக்கு வந்து இது விதைச்சிருக்குதுன்னு பாருங்க. அப்ப என்னன்னா உனக்கு இந்த சமுதாயத்தின் மேல பயம் இல்ல, உன்னை மீறி ஒரு சக்தி இருக்குன்ற பயம் இல்ல, அம்மா அப்பா நம்ம குடும்பம் அது அசிங்கப்படுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்ல. இந்த எல்லாத்தையும் மழுங்கடிச்சு நான் என்ஜாய் பண்ணணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அது திராவிட சித்தாந்தம் இங்க விதைச்ச சித்தாந்தம். அதனாலதான் இன்னைக்கு இல்லைன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் கஞ்சா வித்து அரெஸ்ட் ஆவானா சார்? இதுக்கு முன்னாடி நம்ம பாத்துருக்கிறோமா இத? யோசிச்சு பாருங்க. ரெண்டு ரவுடிங்க கஞ்சா விற்பாங்க, ரவுடிங்களுக்குள்ள சண்டை வந்து பாத்திருக்கீங்க. ஆனா கஞ்சா விற்கிறதுல காலேஜ் பசங்க சண்டை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறத நீங்க பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் தான் இந்த திராவிட சித்தாந்தம், திராவிட மாடல் இந்த நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய விஷயமா நான் பாக்குறேன்.
இல்ல, நீங்க வந்து அந்த திராவிட சித்தாந்தத்தை கரெக்டா சொல்லிட்டீங்க. மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க சொன்னதுபடி இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்ல எத்தனை அமைச்சர்களுடைய பசங்க வந்து ஆடுறாங்க, எத்தனை அமைச்சர்களுடைய மகளோ மனைவியோ சகோதரியோ ரோட்ல வந்து முன்னுக்கு பின் தெரியாத ஒரு ஆணோட, அதாவது கடவுள் இல்லை அப்படின்னு வந்து திராவிடமோ இல்ல திமுகவோ சொல்றாங்க. ஆனா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து கடவுளை வந்து பக்தியா கொண்டாடக்கூடிய கும்பிடக்கூடியவர்களா தான் இருக்கிறாங்க. சோ இதை வந்து மக்கள் பார்க்கணும். எந்த அளவுக்கு மக்களுடைய மனதை மாத்தி மக்களுடைய அந்த கல்ச்சரை ஸ்பாயில் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக நடந்துக்கிறாங்க. என்னதான் இவங்க இப்படி பண்ணாலும் இன்றைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல இளைஞர்களுக்கு அந்த தேசிய சிந்தனை நிறைய வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து தடுக்கவே முடியாது. என்னதான் கெடுத்தாலும் ஹாப்பி ஸ்ட்ரீட் வச்சு இல்ல அங்க ஒவ்வொரு தெருமுனைக்கும் டாஸ்மார்க் வச்சு கஞ்சா வந்து ஃப்ரீயா எல்லா இடத்துலயும் கிடைக்கிற மாதிரி பண்ணாலும் இளைஞர்கள் ஓரளவுக்கு இன்னைக்கு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள், அந்த விழிப்புணர்வு, குறிப்பா தமிழகத்துல அண்ணாமலை அவர்கள் நடத்தக்கூடிய இந்த பாத யாத்திரை. இன்றைக்கு அண்ணாமலையை ஃபாலோ பண்ணக்கூடிய தமிழகத்துல குறிப்பா அந்த இளைஞர் கூட்டம் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கா வந்து அது வந்து அப்படியே மல்டிபிளா ஆயிட்டே தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு தமிழகத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ஏன் அண்ணாமலை சொல்றதை கேட்கறாங்க அப்படின்னா 60 வருஷமா இவங்க செஞ்ச இந்த அநியாயங்கள், மக்களை வந்து ஏமாத்துனது. ஸோ இதற்கு மாற்று அப்படின்னா நிச்சயமா அண்ணாமலையால முடியும் அப்படின்ற நம்பிக்கை வருது. மக்கள் வந்து அண்ணாமலையின் பின்னாடி வந்து போறாங்க.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். சமூக நீதி பேசுவாங்க, சமூக நீதிக்கு எதிராக இருப்பாங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம முன்னேற்றணும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல என்னெல்லாம் வந்து அவர்களை கோஷம் போடுற கோஷ்டியாக மாத்தணும், நமக்கு பின்னாடியே இருக்கணும், நம்மளை விட முன்னாடி போகக்கூடாது. அப்ப யோசிக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அத்தனையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுல புரிஞ்சுக்க வேண்டியது மக்கள் தான். இன்னைக்கு 2024ல தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் யாத்திரை போய் ஒவ்வொரு இடங்கள்லயும் அந்தந்த ஏரியால என்ன சொன்னாங்க, என்ன செய்யல. ஏன்னா நீங்க பாத்திருப்பீங்க, பத்திரப்பதிவு துறையில இருந்து நாங்க வந்து கூட்ட மாட்டோம் கூட்டிட்டாங்க. இபி மாசம் மாசம் ரீடிங் எடுப்போம், இன்னி வரைக்கும் அது சாத்தியமாகல. அடுத்தது இப்ப வந்திருக்கிறது வந்து பஸ்ஸுக்கு பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அந்த ஓய்வூதியத்துல இன்னும் அவங்க ஃபண்டே கொடுக்கல. நீங்க வருஷா வருஷம் காசை கொடுக்கணுங்கிறதுக்காக வருஷத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்கூல் ஆல்ரெடி பிரச்சனையில போய்கிட்டு இருக்குது. இப்படி எல்லா துறைகள்லயும் வாக்குறுதிகளை அள்ளி வீசிட்டு ஒன்ன கூட செயல்படுத்த முடியாத இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இதை அண்ணாமலை அவர்கள் போற இடம்லாம் சொல்றாரு, உங்க ஊருக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னாங்க, செய்யல. அப்ப நாங்க உங்களுக்கு என்ன செய்வோம்? நீங்க வந்து அதை யோசிக்கணும். மத்திய அரசு உங்களுக்கு என்ன செஞ்சிருக்குது? சொல்லாததையும் செய்கிறது மத்திய அரசு, சொன்னதையும் செய்யல மாநில அரசுங்கிறத சொல்றாங்க. மக்கள் வந்து கடைசி நேரத்துல ஏற்படுற அந்த காசுக்கு ஓட்டுங்கிற மனநிலையில இருந்து மாறி நாம இன்னைக்கு சரியான நபரை தேர்ந்தெடுத்தால்தான் அடுத்த 5 வருஷம் மத்திய அரசுல இருந்து கிடைக்கக்கூடிய நிதி பகிர்வுகள் நமக்கு இப்பயே இவ்வளவு தூரம் வருது. ஆனா இங்க இருந்து ரெப்ரசன்டேஷன் இருந்ததுன்னா இன்னும் எவ்வளவு பெட்டரா இருக்கும் அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்கணும். மக்கள் அதை நினைச்சு ஓட்டு போடணும். ஏற்கனவே ஒரு தடவை தவறு செஞ்சுதான் இன்னைக்கு 3 வருஷமா நம்ம பாதிப்புக்குள்ளாயிருக்கோம். அடுத்த அந்த தவறை நம்ம 5 வருஷத்துக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள் புரிஞ்சுக்கணும் சார். நம்ம அதாவது சொல்றது இல்ல, அவங்க அதை உணரணும். ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் உள்ள ஒருத்தர் ஏதோ ஒரு விதத்துல இந்த மாநில அரசால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாம நம்ம குடும்பம் எவ்வளவு பாதிக்குது அப்படிங்கறத யோசிச்சாலே நமக்கு இங்க சரியான நகர்வுகள் இருக்கும் அப்படிங்கறத நான் உறுதியா நம்புறேன்.
நிச்சயமா உங்க நம்பிக்கை வீண் போகாது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 4-5 மாதத்துல வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ இப்ப நடக்கக்கூடிய இந்த திராவிட மாடலினுடைய இந்த அயோக்கியத்தனத்துக்கு இது எல்லாத்துக்குமே ஒரு மாற்று அப்படின்னா ஒரு பெரிய அரசியல் மாற்றம் இருக்கணும், ஆட்சி மாற்றம் இருக்கணும். அதற்கு தகுதியான ஒரு தலைவராக தான் அண்ணாமலை இருக்கிறார். ஸோ மக்கள் தொடர்ந்து வந்து அண்ணாமலை அவருடைய அந்த நகர்வுகளை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய தேர்தல்ல மக்கள் வந்து ஒரு யோசனையோட ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.